வணக்கம். எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நமக்கு துணையாக இருக்க நம்ம பயம் நீங்க எளிமையான பத்தி பொருள் விளக்கத்தோட வேல் நமக்கு துணையாக இருந்து நம்ம பயத்தை போக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் வேல் வகுப்போட 11வது பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். முருகனுக்காக அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்போட 11வது பத்தி. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலதும் இருபுறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுதுணைதாகும். பொருள்: அப்பனே முருகா, நான் தன்னந்தனியாக துணையே இல்லாமல் வழியில் நடக்கும்போதெல்லாம் முருகா உன் வேல் தான் எனக்கு இடப்புறம் வலதுபுறம் முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கத்துலேயும் என்னோட நெருங்கி பகல்லையும் இரவுலையும் எனக்கு துணையாக இருந்து என்னைய காப்பாற்றுது. நம்மளோட லைஃப்பில் நம்ம வாழ்க்கை பயணத்தில் முருகனோட வேல் வந்து நமக்கு துணையாக இருந்து நம்மளை காக்கும், நமக்கு உறுதுணையாக இருக்கும். நம்ம பயத்தை போக்கி நம்மளை கஷ்டத்துலேருந்து துன்பத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுது.
ஞான சக்தியாகிய வேலே, வேலாயுதமே,
வடிவேலவனே அரோகரா. அடுத்த வீடியோவில் நீங்கள் 12வது பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.